வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் நடக்கக்கூடிய வசந்த பஞ்சமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு தனுசு ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டத்தை, என்ன மாதிரியான ஒரு வாய்ப்புகளை கொடுக்க போகுது அப்படின்னு இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா ஒரு ஆதரவுக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு தனுசு ராசியில் வரக்கூடிய அனைத்து நட்சத்திர நண்பர்களுக்குமே பொருந்துங்க. இந்த வசந்த பஞ்சமி எப்போ வருதுன்னு பார்த்தா பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி மதியம் பன்னெண்டு மணிக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் மூன்றாம் தேதி பத்து மணி வரைக்கும் இந்த திதி இருக்க போகுது. பஞ்சமி திதி, வசந்த பஞ்சமி திதி அப்படின்னு ஒரு சிறப்பான ஒரு திதிங்க. நமக்கெல்லாமே பஞ்சமி அப்படின்னு ஒரு விஷயம் தெரியும், பொதுவாகவே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இது என்ன வசந்த பஞ்சமி? பொதுவாகவே மூன்று பஞ்சமிகள் இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கப்படுதுங்க. ஒவ்வொரு மாதமும் பஞ்சமினாவே பொதுவாக எப்படி வரும்? ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை ஐந்தாவது நாளும் அதே போல் ஒவ்வொரு மாதமும் தேய்பிறையில் ஐந்தாவது நாளும் இந்த பஞ்சமி திதி வருங்க. நார்மலாக வரக்கூடிய பஞ்சமி திதியெல்லாம் தாண்டி மூன்று முக்கியமான பஞ்சமி திதிகள் சாஸ்திரங்கள் இருக்குது. ஒன்று ரிஷி பஞ்சமி, அடுத்தது கருட பஞ்சமி. இன்றைய பதிவில் நம்ம சிறப்பு பதிவாக பார்க்கக்கூடிய இப்போ வரக்கூடிய வசந்த பஞ்சமி. இந்த மூன்று பஞ்சமி திதிகள் ரொம்பவுமே முக்கியங்க. இதில் கருட பஞ்சமி அப்படின்னா ஆவணி மாதம் சூரிய பகவான் வளர்பிறையில் இருக்கும்போது இந்த திதியில் ட்ராவல் பண்ணக்கூடியது அந்த காலத்தில் வரக்கூடிய பஞ்சமி வந்து கருட பஞ்சமின்னு சொல்கிறோம். புரட்டாசி மாதம் வரக்கூடிய பஞ்சமி அதே நிகழ்வு ரிஷி பஞ்சமின்னு சொல்கிறோம். அதே மாதிரி தை மாதம் வளர்பிறையில் உத்தராயண காலத்தில் வரக்கூடிய பஞ்சமி தான் இன்றைக்கி மெயின் ஹீரோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும், அதுதான் வசந்த பஞ்சமின்னு பேருங்க. இதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா இதை பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு சின்ன ஸ்டோரியை பார்த்துட்டு போயிடலாங்க. இந்த தை மாதம் வளர்பிறை திதியில தான் கிருஷ்ண பகவான் சாந்தீபனி மகாமுனிவர்கிட்ட தன்னோட குருகுலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்கூல் படிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க. இந்த தை மாதம் இந்த வசந்த பஞ்சமி திதியில். இதை புராணங்களின் மூலமாக நமக்கு தெரிய வருது. கலைக்கும் ஞானத்துக்கும் சொந்தக்காரர்களான தனுசு ராசி நண்பர்கள் இந்த வசந்த பஞ்சமி திதியை விரதமிருந்து வழிபாடு செய்தால் அத்தனை அதிர்ஷ்டமும் உங்கள் வாசல் கதவை தட்டும் அப்படின்னா எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தை மாதத்தில் சுப கிரகங்களான குரு பகவான், சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் சொல்லி அனைத்தும் தங்களோட இடத்தை மாற்றம் செய்ய போகிறாங்க. அதாவது பயிற்சியாக போகிறாங்க. இந்த மாற்றம் எல்லாம் தனுசு ராசிக்கு நம்பவே முடியாத பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் மாற்றங்களாக இருக்க போகுது. நீங்கள் நீங்கள் நம்பினாலும் நம்பலினாலுமே இதுதான் உண்மை. ஏன்னா பட்ட அடி, பட்ட சிரமம், பட்ட கடன் இப்படி எவ்வளவோ இருக்கும்போது இந்த சின்ன சின்ன வார்த்தைகள் நம்மை வந்து திருப்தி படுத்திருமா அப்படின்னா கிடையாது. ஏன்னா அதுக்கெல்லாம் விடையாக நம்ம அந்த வாழ்க்கை மாறும்போது தான் இந்த வார்த்தைகள் வந்து நம்ம நம்ப முடியுங்க. கிரக மாற்றங்கள்னு பார்த்தா ஜனவரி முப்பதில் வந்து சுக்கிரன் மீனராசிக்கும், அதே நேரம் நைட்டு அதே அன்றைக்கி நைட்டு குரு பகவான் கும்பத்துக்கும், அடுத்த நாள் அதாவது முப்பத்தி ஒன்றாம் தேதி சூரிய பகவான் குரு பகவான் இணைந்து தனுசு ராசிக்கு நவ பஞ்சம யோகம் அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகத்தை ஆக்டிவ் பண்ண போகிறாங்க. நீங்கள் நம்புங்க, நம்பாமல் போங்க, ஆனால் இது நடந்தே தீரும். இது தனுசு ராசிக்கு மனசில் இருந்த ஆசை, கனவு, எதிர்கால திட்டம் அனைத்தையும் உங்களுக்கு கொடுத்து இனிமேல் நீங்கள் யார், உங்கள் திறமை என்ன, உங்களால் எதையும் வெற்றிகரமாக சாதிக்க முடியும் என்பதை உங்கள் நண்பர்கள், உங்கள் குடும்பத்தினர், நீங்கள் வாழக்கூடிய அந்த சமுதாயம் அப்படின்னு அனைத்தையும் அனைவராலும் புரிந்து உங்களை பார்த்து வியக்க போகிறாங்க. ஸோ நீங்கள் இது எழுதி வச்சுக்கோங்க. தனுசு ராசி மாணவர்களுக்கு இனிமேல் யோகமான காலமாக இந்த காலம் இருக்குங்க. இந்த வசந்த பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். படிப்புக்கு சொந்தக்காரரான சரஸ்வதி தாயார் மற்றும் லட்சுமி ஹைகிரீவரை இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்தோ அல்லது கோயிலுக்கு போயோ வழிபாடு பண்ணி நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலுமே நினச்சது நடக்குங்கன்னு. இத்தனை நாளாக ஏழரை சனியில் சாதகம் இல்லாமல் இருந்த சனி பகவான் எந்த அளவுக்கு நீங்கள் கடினமாக உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதற்கான பலனை பல மடங்காக திருப்பி தரக்கூடிய நாட்களாகவும் இந்த வசந்த பஞ்சமியிலிருந்து ஒரு பிள்ளையார் சொல்லினே சொல்லாங்க. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லலாம். அதுபோல் குருவால் சொந்த பந்தங்களால் அற்புதமான ஒற்றுமை உருவாகும். பணம், பொருளாதாரம், கடன் அடைபடுவது, தொழில் முன்னேற்றம், புது தொழில், தொழில் வளர்ச்சி, இதெல்லாமே அற்புதமாக இருக்கும். புதன் பகவான் தனுசு ராசிக்கு கூடவே நின்று ஹெல்ப் பண்ண போகிறார் இந்த வசந்த பஞ்சமியிலிருந்து. ஸோ அதுக்கு அவர் ரெடி ஆகிட்டார். இனிமேல் உங்கள் காட்டில் மழைன்னே சொல்லாங்க. தொழில், வாக்கு, திறமை, மன உறுதி போன்ற அனைத்து ஸ்தானத்திலும் கம்பீரமாக சூரிய பகவான் இனிமேல் இருக்க போகிறாரு. இனி தலை நிமிர்ந்து நடக்க வைக்கணும்னு சொல்லிட்டு சூரிய பகவானும் ரெடி ஆகிட்டார். இனி எதையெல்லாம் முடியுமா அப்படின்னு நீங்கள் சந்தேகப்பட்டிருந்தீங்களோ இனி அதெல்லாம் உங்களால் தான் முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு பேரதிர்ஷ்டம், அதற்கான வாய்ப்பு இந்த வசந்த பஞ்சமியிலேருந்து உருவாகுங்க. லைஃப்பில் சேமிக்கிறது, நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் லாபம் வர்றது, தொழில் வளர்றது, சொசைட்டியில் நல்ல பேர் அப்படின்னு சொல்லி தனுசு ராசிக்கு எல்லாமே இனிமேல் சொந்தமாக போகுது. நீங்கள் எதுக்கெல்லாம் ஏங்கிட்டு இருந்தீங்களோ, எதெல்லாம் உங்களை வந்து அவமானப்படுத்துச்சோ, எதனால எல்லாம் நீங்கள் அவமானப்பட்டீங்களோ அத்தனையுமே அத்தனை அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாமே இனிமேல் பாசிட்டிவாக மாறப்போகுது. தனுசு ராசி அப்படிங்கிறது இனிமேல் நீங்கள் உங்கள் ஊரில் நீங்கள் தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எதையெல்லாம் நீங்கள் இழந்தீங்களோ அதெல்லாம் இனிமேல் உங்களுடைய முயற்சினால் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப உங்ககிட்டயே வருதுன்னு மட்டும் பாருங்கள். இவ்வளவு திறமை உள்ள தனுசு ராசி நண்பர்கள் நம்பிக்கையோட நேர்மையாக இருந்தாவே இனி வரும் காலம் நமக்கான காலம்னு சொல்லலாம். ஸோ இந்த அற்புதமான அதிர்ஷ்டமான நேரத்தை தயவு செஞ்சு யூஸ் பண்ணிக்கங்க. வாழ்க்கையில் பெரிய செல்வம், புகழ், மரியாதை இப்படி அனைத்திலுமே வந்து தனுசு ராசி நண்பர்கள் பெறப்போகும் காலமாக இனி காலம் இருக்கும். ஸோ நீங்கள் அத்தனை காலங்களும் உங்களுக்கான எதிர்காலங்கள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குன்னு சொல்லிட்டு நானும் இறைவனை வேண்டிக்கிறேங்க. இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு ஒரே ஒரு வழிபாடு தான். சிம்பிளான வழிபாடு, ஒரு சிம்பிளான பரிகாரம் மட்டும் சொல்கிறேங்க. இந்த நாளை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுட்டு, அதாவது பிப்ரவரி ரெண்டாம் தேதி மதியத்துக்கு மேலே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலில் கண்டிப்பாக நவகிரகம் இருக்கும். அந்த கோயிலில் போய் வசந்த பஞ்சமி திதி அன்னைக்கு முடிஞ்சால் நவகிரகங்களில் விளக்கு போட்டு, சுத்தமான நெய் தீபம் போட்டு விளக்கு போட்டு உங்கள் பேரில் நீங்கள் அர்ச்சனை செய்யலாம், வழிபாடு. அப்படி இல்லைன்னா நவகிரக வழிபாடு, பொதுவாக நவகிரக வழிபாடு நீங்கள் அந்த அன்னைக்கு செய்யணும். அப்படி செய்யும்போது உங்களுக்கான வேண்டுதல் அப்படிங்கிறது, நியாயமான வேண்டுதல் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லும்போது கேட்கும்போது இந்த வேண்டுதல்கள் நிறைவேறும். அதே போல் அதே வசந்த பஞ்சமி தீதி அன்னைக்கு நீங்கள் நவகிரக வழிபாடு முடிச்சுட்டு வந்துட்டு லெமன் சாதம் உங்களால் முடிஞ்ச ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ அல்லது பத்து பேருக்கோ உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பேர்த்துக்கு லெமன் சாதத்தை வந்து பிரசாதமாக நீங்கள் கொடுத்துட்டு வரணுங்க. உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு பிள்ளையார் சுழி, உங்கள் வளர்ச்சிக்கான ஒரு பிள்ளையார் சுழி, உங்கள் மகிழ்ச்சிக்கான ஒரு பிள்ளையார் சுழி அப்படிங்கிறத எந்த இடத்துலையுமே நீங்கள் மறந்துடாதீங்க. ஸோ தனுசு ராசி நண்பர்கள் இந்த வாய்ப்பை அற்புதமாக நீங்கள் உபயோகப்படுத்திக்கங்க, உபயோகப்படுத்திக்குவீங்க அப்படின்னு சொல்லி எனக்கும் நம்பிக்கை இருக்குது. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டா வருங்காலத்தில் நீங்கள் தாங்க பெரிய தொழிலதிபர், நீங்கள் தாங்க பெரிய கோடீஸ்வரர். ஸோ நம்பிக்கையோடு நீங்கள் செய்யக்கூடிய தொழில் நீங்கள் செய்யுங்க. நண்பர்களே, இந்த வசந்த பஞ்சமி திதியினுடைய பதிவுங்கிறது ஒரு பொது தகவல் தான். இதில் இன்னும் தெளிவான வழிபாடு, பரிகாரம், வழிகாட்டுதல் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாதுங்க. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாகவும் ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் விதமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவுக்கு நீங்கள் லைக் பண்ணிக்கங்க. இந்த பதிவை உங்கள் தனுசு ராசி நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.